எங்க இருந்து வந்திருக்கு? நாம நடத்தின வழக்கு. இப்ப நீங்க நம்ம ஊர்ல என்ன சொல்றோம்னா, குழு தலைவர் வந்து போகணும்னு சொல்றாரு. சற்று முன் கூட ஒரு போன் வந்தது, கிளர்க்கு போகணும்னு சொல்றாரு.
இதை கவனிங்க.
முட்டா அந்த கிளர்க்கு முட்டாள் அவன். அவன் வேலைக்கு சேரும் பொழுது இந்த கிளர்க்கெல்லாம் 300 ரூபாய் சம்பளம். எவ்வளவு சம்பளம்? ஒரு கிளர்க்குக்கு மாதம் 300 ரூபாய் சம்பளம். இன்னைக்கு எவ்வளவு சம்பளம்? 25,000 இருந்து வாங்கிட்டு இருக்கான். அவன் சங்கமா இருந்தா வாங்குறான், நம்மள போகணும்னு சொல்றான். இன்னைக்கு என்ன சொல்றாங்க? தூய்மை காவலரையும் தூய்மை பணியாளரையும் கிளர்க்கே கடைநிலை ஊழியர், அவனை கடைநிலை ஊழியரும் அவனை ஜனநாயகப்படுத்தணும் தான் நம்ம சொல்றோமோ. ஆனா கிளர்க்கு என்ன பண்றான்னா அவனுக்கு கீழே நீங்க இருக்குன்னு பாக்குறான். ஏன் நாம வந்து மனுஷன் இல்லையா? கிளர்க்கு என்ன ரெண்டு கொம்பா இருக்கு அவனுக்கு? கிளர்க்கு சங்கத்துக்கு கூட நாளைக்கு நம்ம சங்கத்துக்கு வேணா குறை சொல்லிட்டோம், ஒன்றும் தப்பு இல்லை. அந்த கிளர்க்கையும் நம்ம என்ன சொல்றோம்னா அவனையும் ஜனநாயகப்படுத்தணும் தான் சொல்றோமா. அவன் நம்மளோட விரோதி கிடையாது. ஆனா அவனுக்கு ஒரு புத்தி இருக்கு, அது கேவலமான புத்தி. உங்களை எல்லாம் அவனுக்கு கீழே வச்சுக்கணும் அப்படின்னு ஒரு புத்தி இருக்கு. ஏன்னா ஊர்ல வந்து சாதி பெருமை பேசுறான்ல, அவனுக்கு வந்து அது கீழ் சாதி மேல் சாதி அந்த மாதிரி அது ஒரு புத்தி. அந்த புத்தியெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு ஏன் கொடி, இப்ப நிறைய கொடியெல்லாம் பாப்பீங்க, காங்கிரஸ் கொடி இருக்கும், ஏழை கொடி இருக்கும், சூரியன் இருக்கும், விளக்கமாறு இருக்கும். அந்த கொடி தான் தூய்மை பணியாளருக்கு போட்டு வந்து மாட்டி போறோம். இது ஒரு புறம், நீங்க புரிஞ்சுக்கணும். இன்னும் இந்த இடத்துல ஒரு 300 பேர் அளவுக்கு இன்னைக்கு திட்டமிட்டது. தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு போராட்டம் நடக்குது. நம்மளுடைய போராட்டம் தூய்மை பணியாளருக்கான போராட்டம். தோழர் பாரதி மூணாவது நாளாக உண்ணாவிரதம். பல்வேறு சங்கத்துக்காரங்க, பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் இதை பேசுறாங்க இன்றைக்கு. ஆனா இந்த கடைநிலையில இருக்கிற ஊழியரும் கிளர்க் என்ன பண்றான்? போவாங்க, ஏன் அங்க போறோம்? சரி போகல, ஜீவோ 62 நீ அமல்படுத்து, சம்பளத்தை வாங்கிவிடு, கிளர்க்கு சம்பளத்தை வாங்கிவிடு, கலெக்டர் பேசு. தோழர்களே கவனமா வச்சுங்க, பிரசிடண்ட் 5 வருஷம் தான் இருப்பான். அந்த பிரசிடண்ட் சங்கம் வச்சிருக்கிறான். பிரசிடண்ட் என்ன சங்கம் வச்சிருப்பான்? எதை பத்தி பேசுவான்? எவ்வளவு கான்ட்ராக்ட் பேசலாம், எவ்வளவு கமிஷன் பேசலாம், இத்தனை லட்சம் ரூபாய் நான் செலவு பண்ணிட்டு தேர்தலில் ஜெயிச்சு வந்திருக்கேன், இந்த 5 வருஷத்துக்குள்ள எப்படி நம்ம சம்பாதிக்கிறதுக்காக பிரசிடண்ட் ஒரு சங்கம் வச்சிருக்கான். கொரோனா நேரம் இல்ல, கஜா புயல், மத்த மத்த புயல் பேரிடர் நேரத்திலையும் தூய்மை பணியாளர்கள் தான் ரோட்டை சுத்தம் பண்ணணும், பள்ளிக்கூடத்தை சுத்தம் பண்ணணும், கலெக்டர் ஆபீஸை சுத்தம் பண்ணணும், தாசில்தார் ஆபீஸ் சுத்தம் பண்ணணும், ஊர்புறத்தை சுத்தம் பண்ணணும், எவனாவது நோய் வாய்ப்பட்டாலும் அவனுக்கு மருந்து போடணும். இதை எல்லாம் செய்கிறது இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் நோய் வாய் இல்லாம வாழணும்னு சொன்னா அதுக்கு தூய்மை பணியாளர் தேவைப்படும்.
அந்த தூய்மை பணியாளருக்கு சம்பளம் கேட்டு போராட்டம் நடத்துவது, தொடர் உண்ணாவிரதம் நடத்துவது ரொம்ப ரொம்ப இந்த அரசாங்கத்தை பத்தி நான் கேட்கிறேன், ரொம்ப வெக்கமா இருக்கு. ரஷ்யாவில் புரட்சி நடத்தும் போது அந்த நாட்டு